ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் கோபி நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டப திடலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இன்று மாலை ஆறு மணிக்கு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுக ஐ டி விங் எக்ஸ் வலைதள பக்கத்தில் வந்தாரே மக்கள் தலைவர் என்றென்றும் நம்மில் ஒருவர் என்ற பாடலை வெளியிட்டுள்ளனர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி நூற்று எழுபத்து நான்கு தொகுதிகளில் தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் எழுச்சி பயணத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் காட்டாறு நிற்காது கூச்சலுக்கு அஞ்சாது அதிமுகவின் வெற்றி இங்கே என்றும் மாறாது உள்ளிட்ட வரிகளுடன் இந்த பாடல் அமைந்துள்ளது மக்கள் தலைவர் என்றென்றும் நம்மில் ஒருவர் அம்மாவின் ஆட்சி தர தமிழகம் வாழ தீமையை போக்கும் தலைவர் தன்னலம் இல்லா தலைவர் ஊரட்சி தலைவர் வழி ஆட்சி ஏற்ற ஊராட்சி தந்தான் தோற்றும் நம் தமிழகம் நம்மை காத்து சொன்னதை கையில் சேர்த்து காவல் காப்போம் தமிழகம் பேசும் தலைவர் நம்மோடு நிற்கும் தலைவர் நல்லதோ ராட்சிய

தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார்